ஏது ஏது உனக்கு நான் காலு பிடிச்சி சமாதானப்படுத்துறதுன்னா எனக்கு முன்னாலே அருமனியை வாசிக்க தெரிஞ்சிருக்கணும். என்ன சகல ஸ்வரமும் பேசுது.
இப்படி அமைக்கிறாங்க இங்க.
எங்க? இங்கயா?
ஆ அப்பா அந்த காப்பி எடு.
சொல்லு. அப்படி இந்த இடம் தானே?
ம்
ஓஹோ, எத்தனை வேலைப்பா நான் செய்யறது. அப்புறம் என்னாச்சு?
என்னப்பா, ஒரு பொண்ணு அதுலயும் ராதா தனியா நடந்து போறத பார்க்க என் மனசு சகிக்குமா?
ஐயோ ஐயோ, என்னாலேயே சகிக்க முடியாதுன்னா அதே வேலையா இருக்கிறிய உன்னால எப்படி சகிக்கும்? அதனால என்ன பண்ண, சைக்கிள் எடுத்துக்கிட்டு நீ போ, நான் நடந்து வரேன்னு சொல்லிட்டியா?
ம் ம் கரெக்டு.
ம், என்னமோ நடந்து போச்சு.
ஏ ஏ மாப்பிள, நீ ஏன்பா என் காலை பிடிக்கிற? உன் பொஞ்சாதி பார்த்தா என்ன அப்புறம் திட்ட போறா?
சும்மா பைத்தியக்காரனா இருக்கிறேன். இதை பார்த்துட்டு என் காலை கொஞ்சம் பிடிக்கான்னுட்டு அவ சொல்லாம இருந்தா போறாதா? மச்சான் நான் சொல்றேன் கேளு. எப்போ பொண்டாட்டி வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு செமத்தியா திங்கிறானோ அவன் சூடு சொரணை இல்லாத ஹை கிளாஸ் வேலைக்காரன் மாப்பிள்ளைன்னு தான் அர்த்தம்.
நீ நீ சொல்லக்கூடாது.
இந்த பாரு, சொரணை எல்லாம் போயிடுச்சப்பா. அணுகுண்டே மேல விழுந்தாலும் சரி அதுதான் தெரிச்சு ஒண்ணுமே தவிர இங்க ஒண்ணும் கிடையாது.
C C C C, நீ ரொம்ப மட்டமான ஆளாப்பா. பொஞ்சாதி கிட்ட இப்படி பயந்துகிட்டே இருந்தேன்னா உன்னை யாராவது ஒரு நயா பைசாக்கு மதிப்பானா?
நான் வெளியே போனா தானே.
நீ அவளை அடக்கி ஆளணும்ப்பா.
யார?
ஆமா.
உன் தங்கச்சியவா? நளினியவா?
ம்
அடக்கியா ஆள்றதா? இந்த ஜென்மத்தெல்லாம் நடக்கிற காரியமா? அடக்கி.
என்ன உடம்பு
என் உடம்புக்கு ஒண்ணும் இல்ல, உங்க அண்ணனுக்கு தான் வாக்கு வீக்கம்.
வாத்து விக்கமா?
வாத்தும் இல்ல கோழியும் இல்ல, வாக்கிங்கு வீக்கம்.
அட ஒண்ணு இல்லம்மா, ரொம்ப தூரம் நடந்து போயிட்டேன் வாக்கிங்க, அதுல கொஞ்சம் வலி, அவ்வளவுதான்.
ம், உனக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சாதானே.
சரி சரி, டைம் ஆச்சு. பூ கட்ட சொன்ன ரெடியா? கொண்டாங்க.
மச்சான் மச்சான், நீ கொஞ்சம் கண்ணையும் காதையும் சேர்த்து மூடிக்க.
ஓ ஏன்
நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் நீ ஏன் கேட்டுக்கணும்?
நான் ஏந்து போட்டுமா?
வேண்டாம், சமாதானத்துக்கு தேவைப்பட்டாலும் படும். இங்க இருந்து வர்றேன் கொஞ்சம். நளினி, பூ கட்டி இருக்கிறேன். எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு.
என்னது? சீக்கிரம் சொல்லுங்க.
ஒண்ணு இல்ல, உன் தலையில நானே வச்சுட்டுமா?
இந்த சடையை கொஞ்சம் தூக்கி பிடிங்க.
மச்சான்?
ம் முடிஞ்சுதா?
ஒண்ணு நடக்கல விடு.
சரி உட்காரு உட்காரு உட்காரு.
அண்ணா டைம் ஆச்சு, நான் வரேன்.
ஆ சரி
ஆ என்னங்க செலவு துணி வரும், எண்ணி வைங்க.
நீ ஏப்பா சிரிக்க மாட்ட? சிரிச்சுக்க சிரிச்சுக்க, நாளைக்கு உனக்கும் ஒருத்தி வருவாள்ல, அப்போ உங்க கதை என்னன்னு நானும் பார்த்து பேக் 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 பேக்குங்கிறேன்.
பார்க்கலாம்.
சரி, அதை விடு, உன் கதைக்கு வருவோம். ஆமா, அந்த ராதா பொண்ணு உன்னை வெறுக்கிறாள்ல? சுத்தமா வெறுக்கிறாளா?
ஆமா ஆமா.
அப்பட்டமா வெறுக்கிறாளா? அப்ப நான் சொல்றதை கேளு.
பேசாம விட்டுடு, வேண்டாம் விட்டுதள்ளு.
போயும் போய் உங்ககிட்ட யோஜனை கேட்க வந்தானே, எப்படிப்பா அவ்வளவு சுலபத்துல ராதாவை மறந்துட முடியும்?
ஓஹோ, இது முத்தி போன கேஸு. அப்போ தானா மயங்காதவளை மந்திரத்துலதான் மயங்க வைக்கணும்.
என்ன மாப்பிள்ளை புதிர் போடுற, விளக்கமா தான் சொல்லி தொலைய.
அடடடடடா, குழந்தை பிள்ளைக்கு பாடம் சொல்லி கொடுக்குற மாதிரில கொடுக்க வேண்டியதா இருக்குது. ஒரு பொண்ணை உன் வழிக்கு கொண்டு வர தெரியுதா?
என்னது
ஒரு பொண்ணை உன் வழிக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு உனக்கு தெரியுதா? நீ என்ன ஆம்பளை?
ஒரு பொண்ணை நீ சொல்ற?
அதை விடு, இத கேளு, காதை கொடு. மச்சான் தைரியமா போ. ம்,
போற. ஓம் தத் சச்சிதானந்தம். ஓம் தத் சச்சிதானந்தம். ஓம் தத் சச்சிதானந்தம். சார், ஜோசியம் பாக்குறீங்களா சார்? நடந்தது, நடக்கிறது, நடக்க போறது எல்லாத்தையும் கச்சிதமா சொல்லுவேன் சார்.
போயா வேற வேலையை பார்த்து.
இந்த கட்டை இன்னைக்கு ராத்திரி காசிக்கு போக போகுது, மறுபடியும் வாழ்நாளும் வராது. அதுக்கு முந்தி உங்க கைகளை பார்த்து ரெண்டு வார்த்தைகளை சொல்லணும்னு என்னுடைய அந்தராத்மா துடிக்குது.
அட போயா, மனுஷன் கால்நாள விட ஆளா பறந்துகிட்டு இருக்கான். ஒரு ஜோசியம் சொல்லுது, நான் ஜோசியம் உங்க ஐயா கொண்டாயா, நான் சொல்றேன் ஜோசியம்.
குருநாதா, உங்க வித்தை இப்படியா போகணும்? ஓம் தத் சச்சிதானந்தம்.
ஐயா பெரியவரே.
என்னையா கூப்பிட்டீங்க?
ஆமா, இங்க வாங்களே,
இங்க வந்ததே அதுக்குத்தானே. தங்கள் சித்தம் என் பாக்கியம்.
உக்காருங்க.
Thanks.
அங்க அங்க அங்க.
ஓம் தத் சச்சிதானந்தம். கைய காட்டுறீங்களா? தனரேகை, தானியரேகை, குணரேகை, கோபரேகை. குழந்தை தங்களுக்கு கொஞ்சம் முன்கோபம் உண்டுன்னு இந்த ரேகையில துடிக்குது. அதனால நீங்க விரும்புற பொருளெல்லாம் தங்களுக்கு கிட்டாம ஓடிக்கொண்டே இருக்கின்றன.
அந்த கதையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். என் மனசுல ஒண்ணு நினைச்சிருக்கேன், அது என்ன நடக்குமா நடக்காதா கரெக்டா சொல்லுங்க பாக்கலாம்.
ஆஹா, தாராளமா சொல்றேன், கைய காட்டும். சுதர்சனம், சுகுமாரம், சுப்பிரமணியம், சுக்கராச்சாரி, இப்படி சூனாவிலேயே ஆரம்பமான நபர் ஒருத்தன் உங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்கணுமா?
ஐயோ, சொல்லி கொடுத்ததை விட்டுட்டு என்னென்னமோ வளர்றானே. நம்ம நிக்கலாமா பிச்சுக்கலாமா?
பாத்தீங்களா, ரேகை முறிஞ்சு முறிஞ்சு வெறுக்கிறான் வெறுக்கிறான்.
ஐயோ, இப்ப என்னையா செய்யறது?
உங்க தங்க கைய பிடிக்க எனக்கு கொடுத்து வச்சிருக்கு, அந்த வேலைக்கு கொடுத்து வைக்கல. பாத்தீங்களா, ரேகை ஓடுது. ஏன் குழந்தை, அந்த பையன் சைக்கிள் எடுத்துட்டு நீங்க ஒரு தடவை ஓடி போயிருக்கணுமே.
தாத்தா ரொம்ப கரெக்டா சொல்லிட்டீங்களே.
நானா சொல்றேன், ரேகை சொல்லுது, ரேகை சொல்லுது. குழந்தை, எனக்கு மாந்திரிகம் தெரியும், மேஜிக். அந்த பையன் மனசை மாத்தட்டுமா?
மாத்துனா கொஞ்சம் தேவை.
மாத்தி போடுவோம், மாத்தி போடுவோம். குழந்தை, இன்னைக்கு சாயங்காலம் அந்த பையன் கடற்கரைக்கு வருவான். நீங்க அவனை பார்த்து அவன் காலில் விழுந்து நான் செய்ததெல்லாம் தப்புன்னு மன்னிப்பு கொடுங்க. நான் என் வீட்டுல இருந்து மந்திரம் போடுறேன், அங்க எஃபெக்ட் தெரியும். ஆமா.
தாத்தா, உங்க தாடி
நல்லா
உங்க தாடியில ஒரு தேளு. வெக்கமா இல்ல உங்களுக்கு? படிச்சவன் செய்த காரியமாயிட்டு.
Please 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 excuse me, என்ன மன்னிச்சிடு. கத்தாதீங்க, மானம் போது மானம்
போகட்டுமே, மான வெக்கன்னு கூட உங்களுக்கு இருக்கா?
ஐயோ, ரொம்ப ஓவரா சத்தம் போடாதீங்க, பார்க்கல பாக்குறாங்களே.
ஏண்டா டேய், எத்தனை பேர் அப்படி கிளம்பி இருக்கீங்க?
ஐயோ ஐயோ,
என்னடா கலாட்டா இங்க? சாமியார் வேஷம் போட்டுட்டு ஊரை இழிக்கவா பாக்குறேன்.
டேய், என்னடா கலாட்டா இங்க?
ஒண்ணு இல்லைங்க, எங்க ரெண்டு பேருக்குள்ள ரொம்ப நாளா பழக்கம்.
இவர் சொல்றதை நம்பாதீங்க.
அப்படியா? ஏன் சும்மா இருக்கிறீங்க? போடுங்கடா.
அடிக்காதீங்க.
ஏண்டா ஒரு ஆளு தனியா விட்டுக்கிட்டா இப்படி பப்ளிக் பார்க்ல போட்டாடா அப்படி அடிக்கிறது?
ஐயோ
ஏண்டா போலீஸ் இல்ல, போலீஸ்ல ஒப்படைக்கணும். அனாவசியமா நடந்துக்கிட்டு நைட்டு திருப்பி போன் பண்ணி உங்களை என்ன பண்ற பாரு. உங்களை சார்ஜ் வேற சொல்றேன் பாரு.
அண்ணே அண்ணே
ஏய் சும்மா இருமே. எப்படி அடிக்கலாம் நீ?
அண்ணே, நாங்க சொல்ற கொஞ்சம் பொறுமையா கேளுங்கண்ணே. இந்த பொண்ணு தனியா உட்கார்ந்து பார்க்கல படிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
சரி,
என் சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு வந்து அதுல வந்து என்னமோ கலாட்டா பண்ணியிருக்கான்.
ஐயா,
அது பயந்து போய் குய்யா முறையா சத்தம் போட ஆரம்பிச்சிருச்சு. இதை பார்த்துட்டு நாங்க சும்மா இருக்க முடியுமா?
உதைக்க வேணாமாவது, நல்லா உதைக்கணுமே.
ஐயோ
இருப்பா. பப்ளிக்கு பார்க்கல இதெல்லாம் வச்சுக்கிட்டாக்கா நம்மளெல்லாம் புடிச்சு தடிச்சு விடுவாங்க தெரியுமா? அப்ப அதெல்லாம் செய்யப்படாது. சும்மா இருங்க, என்கிட்ட ஒப்படைச்சிருங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரி ஓடுங்க ஓடுங்க.
எ- எங்க ஏய், இங்கெல்லாம் நான் அடிச்சேன்னா நீங்க பாத்தீங்கன்னா உங்க கண்ணுல ரத்தம் வந்துரும்.
அப்படியா?
நான் தனியா கவனிச்சுக்கிறேன், நீங்க எல்லாம் போங்க, நான் தனியா கவனிச்சுக்கிறேன்.
மாப்பிள்ளை,
ஏய், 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 நான் நான் மாப்பிள்ளை இல்ல, அவன் உத வாங்கி மூளை கலங்கி போய் என்ன மாப்பிள்ளைங்கிறான்.
ஐயோ.
அடே மச்சான், நீ வா, நான் உன்னை கவனிச்சிடலாம் மச்சான். ஏடா பப்ளிக்ல வந்து என்ன மாப்பிள்ளை நான் சொல்றேன், என்ன ஆகும் மாப்பிள்ளைன்னா?